வரலாறு திரும்புகிறது. மீண்டும் ஒரு எம்ஜிஆராய் உருவெடுக்கும் விஜய். மீண்டும் ஒரு எம்ஜிஆராய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சியை பிடிக்க போகும் விஜய். இப்படியெல்லாம் காமெடி பண்றவங்களுக்கு எம்ஜிஆர் அவர்களோட வரலாறு என்னவே தெரியலன்னு தான் இங்க நல்லா தெரியுது. எம்ஜிஆர் அவர்களோட வரலாறு என்னன்னு பார்க்கலாமா? அரசியல் வரலாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்லயே திரு எம்ஜிஆர் அவர்கள் அரசியல்ல தன்னை ஈடுபடுத்திக்கிட்டாரு. திமுகவின் அடிப்படை உறுப்பினராக இருந்த அவரு திமுகவோட கொள்கைகளை மக்களுக்கு சினிமாவின் மூலமாக கொண்டு செல்லும் ஒரு விளம்பர தூதுவராகவே தன்னை பயன்படுத்திக்கிட்டாரு அப்படின்னு தான் நாம சொல்லணும். இது போன்ற காலகட்டத்துல தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல திமுக ஒரு பலமான எதிர்கட்சியாக ஐம்பது சட்டமன்ற உறுப்பினர்களோட உருவாங்குறாங்க. அந்த நேரத்துல திரு அண்ணா அவர்கள் திமுகவின் மாநிலங்களவை உறுப்பினர்கள்ல ஒருவரா திரு எம்ஜிஆர் அவர்களையும் தேர்வு செய்யறாரு. அப்படித்தான் திரு எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல நேரடியாக அரசியலுக்கு நுழையிறாரு. அதன் பிறகு ஐந்தாண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல சட்டமன்ற உறுப்பினராக மக்களால தேர்ந்தெடுக்கப்படுறாரு திரு எம்ஜிஆர் அவர்கள். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல அண்ணாவின் மறைவுக்கு பிறகு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற ஒரு புதிய கட்சியை தோற்றுவித்து திமுகவில் இருந்து விலகி வெளியே வராரு திரு எம்ஜிஆர் அவர்கள். அதன் பிறகு ஐந்து ஆண்டுகள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல தமிழகத்தின் முதலமைச்சரா உருவாகிறாரு திரு எம்ஜிஆர் அவர்கள். திரு எம்ஜிஆர் அவர்களாலேயே தான் முதன் முதலாக சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு பத்து ஆண்டுகள் கழித்துதான் அவரால முதலமைச்சரா ஆக முடிஞ்சிருக்கு. தான் தன்னை அரசியலில் ஈடுபடுத்தி கொண்டு கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகுதான் அவரால ஒரு முதலமைச்சரா ஆக முடிஞ்சிருக்கு தமிழக மக்களுக்கு மக்களுக்காக. ஏன்னா தமிழக மக்களை அவ்வளவு ஈஸியா அவங்க கிட்ட ரீச் ஆயிட முடியாது அப்படிங்கிறது எம்ஜிஆர் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காரு. எம்ஜிஆர் மக்களோட நம்பிக்கைய முழுசா பெற்றதாலதான் அவரால தமிழகத்தோட முதலமைச்சரா ஆனாரு. எல்லா தரப்பு மக்களோட மக்களோட நம்பிக்கைய அவர் பெற்றார் அப்படின்றதுதான் நாம இங்க உறுதியா சொல்லணும். ஏன்னா திமுகன்ற ஒரு பலமான கட்சியில இருந்து விலகி வெளியே வந்து புதிய கட்சியை தோற்றுவித்து அவர் அங்க புதுசா வந்து முதலமைச்சரா உருவெடுக்கிறாருன்னா அனைத்து தரப்பு மக்கள் கிட்ட இருந்தும் ஒரு நம்பிக்கைய உருவாக்கி வச்சிருந்தாரு எம்ஜிஆர். ஆனா விஜய் என்ன செஞ்சிருக்காரு? இது வரைக்கும் அரசியல் ஈடுபட்டு அவரோட அரசியல் செயல்பாடுதான் என்ன, இவர் எப்படி எம்ஜிஆரோட தன்னை கம்பேர் பண்ணிக்கிறாரு அப்படிங்கறத நாம இங்க கேள்வி கேட்க கூடாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள் தான் இவரை கேள்வி கேட்கணும். ஆனா அவங்க அமைதியா இருக்காங்க. காரணம் என்னன்னா அவங்க ஓனர் ஜியா கூட இருக்கலாம். நமக்கு எதுக்கு வம்பு, அது தேவையில்லை.